இடத்துல இருக்கிறவங்க யாருமே அப்படியே வந்துட்டு கோபுரத்துக்கு மேலே ஏறி போனவங்க கிடையாது. எல்லாருமே கீழே இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு அவங்களோட கஷ்டத்தை வந்துட்டு வெளிப்படுத்தி அவங்க அதை வெற்றியின் படியாக எடுத்து தான் அவங்க வந்துட்டு கோபுரத்தில் இருக்கிறாங்க. சரியா? அவங்கள வந்துட்டு நாம் மேலே இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்மளோட வலி புரியாது, கஷ்டம் புரியாதுன்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறது எந்த விதத்துலையுமே மிகையாகாது. ஏன்னா அவங்க வந்துட்டு எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க, என்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு அனுபவிச்சிருப்பாங்க. நம்ம வந்துட்டு பத்து வருஷம் பட்ட பாடு அவங்க வந்துட்டு ஐம்பது வருஷம் பட்டிருப்பாங்க, பட்டு தான் அந்த நிலைமைக்கு போயிருப்பாங்க. அதனால அவங்களோட ஐம்பது வருஷத்தை நம்ம பத்து வருஷத்திலே பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே போய் உச்சி கோபுரத்துல இருக்க முடியாது. சரியா? எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம் இருக்கு. நாம வந்துட்டு என்ன பண்றோமோ பண்ணிட்டே இருப்போம். நம்மளோட ட்ரையை வந்துட்டு விடக்கூடாது. எப்பவுமே விடாமுயற்சி. நாம எவ்வளோ தூரத்துக்கு விடாமுயற்சியில ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கான வெற்றி வந்துட்டு நம்மளோட கை எட்டும் தூரத்துல வந்து நிற்கும். இல்லைன்னா எட்டி பிடிக்கலாம்னு நினைக்கிற தூரத்துல இருக்கும், ஆனா எட்ட முடியாது, அது நீங்கி போயிட்டே இருக்கும். அதனால எப்போவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை வந்துட்டு நமக்கு தரும். அந்த நம்பிக்கையோட வந்துட்டு வெற்றி கனியை பிடிச்சே தான் ஆகணுங்கிற அந்த எண்ணத்தோட வந்துட்டு முன்னேறி போங்க. ஏன்னா இப்போ அந்த தாட்டில் தான் என்னோட ஓட்டம் இருக்கு. வாழ்க்கை வந்துட்டு சின்னது, குட்டியுண்டு ஷார்ட் பீரியட். அதில் வந்துட்டு எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ, எதையெல்லாம் அடைய முடியுமோ அத்தனையும் அடையணும், அத்தனையும் பிடிக்கணும், அத்தனையும் எட்டணும் இல்லை அந்த ஒரு எண்ணத்தை, அந்த ஒரு மைண்ட் செட்டோட முன்னேறி போங்க. வாழ்க்கை வந்துட்டு அழகானது சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு புரிய வைக்கும். எனக்கு புரிய வச்சது மாதிரி உங்களுக்கும் புரியும். நன்றி.